அப்ப சூரியன், சந்திரன், செவ்வாய் அந்த பாகத்தை கழிச்சிடணும். 3 பாகம் போயிருது. அதுக்கடுத்து புதன், வியாழன், வெள்ளியில நீங்க தலைவாயில் வைக்கலாம். அதுக்கடுத்து 3 பாகம் சனி, ராகு, கேது இதுல வைக்கக்கூடாது, அது மூலையில வந்துடும். சரி, தனதர்மா நண்பர் கிழக்க வாங்குறாருன்னா எப்படி அப்படி பிரிக்கணும்னா வடகிழக்குல இருந்து தென்கிழக்கு வரைக்கும் பிரிக்கணும். தெற்க ஒருத்தர் வாங்குறாருன்னா தென்கிழக்குல இருந்து தென்மேற்கு வரைக்கும் 9 பாகம் போடணும். மேற்க ஒருத்தர் வாங்குறாருன்னா தென்மேற்குல இருந்து வடமேற்கு வரைக்கும் 9 பாகம் போட்டு அளக்கணும். அப்ப பாத்தீங்கன்னா கிளாக் வைஸ்ல வரும். அப்ப இங்கிட்டு 3 பாகம் விட்டு அங்கிட்டு 3 பாகம் விட்டு புதன், வியாழன், வெள்ளியில தான், அதாவது சுக்கிரன்ல தான் தலைவாயில் அமைக்கணும். அது வீடா இருந்தாலும் சரி, பெரிய தோட்டமா இருந்தாலும் சரி, ஆலயமானாலும் சரி, நட்சத்திர விடுதியானாலும் சரி, அல்லது தொழிற்சாலையானாலும் சரி, இந்த விதியை மூளையில கொண்டு போய் தான் வைக்கிறாங்க. நீங்க தம்பி தனதர்மாட்ட கேளுங்க, சூரியனும் கேதுவும் ஒரே இடத்துல இருந்தா அந்த பாவமும் நாஸ்தியாகும், அந்த கிரகத்தினுடைய வலிமையும் நாஸ்தியாகும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நன்றி. அதை பாருங்க. ஏன்னா கேதுவுக்கு ஒரு பேர் உண்டு தம்பி, கதிர் பகைவன்னே உனக்கு பேரு. கேது இருக்கிற இடத்துல சூரியன் முன்னாடி வந்தாலும் சரி, பின்னாடி வந்தாலும் சரி, இணைஞ்சாலும் சரி, அந்த திசையோ அந்த பாவமோ நசிச்சு போயிடும்.
கண்டிப்பா.
அப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்த 4 மூலையிலையும் சூரியன் கேது சூரியன் கேது சந்திக்கும். நான் போட்ட கணக்குப்படி நீங்க போட்டு பாருங்க. அப்ப அந்த இடத்துல போய் தலைவாயில் வச்சா வாழ்க்கை மாறி போயிருது.